இப்போ இந்த மாட்டோட பேர் என்னங்கய்யா?
இந்த மாட்டு பேர் வேலவனுங்க.
வேலவன்.
வேலவன்.
இது எப்போ வாங்குனீங்க?
இது வாங்கி நாலு வருஷம் ஆகுது.
நாலு வருஷம் ஆகுது.
நாலு வருஷம் ஆகுது.
ம். இது எங்கெங்கய்யா வாங்கினது?
இது வந்து சீ ஸ்ரீரங்கம் மேலூர் அணக்கரை, அணக்கரை வினோத்துங்கிறவர்கிட்ட வாங்குச்சுங்க.
அணைக்கரையில் வாங்கின மாடு. அணைக்கரை வினோத்தனன்ட்ட வாங்கின மாடுங்களா?
ம்.
சரிங்கய்யா. இது எத்தனை வாடி அடைச்சிருக்கீங்க?
இது கிட்டத்தட்ட பத்து முப்பது வாடி அரைச்சிருக்கு.
பத்து முப்பது.
ம்.
ஓகேங்கய்யா. இப்போ அடுத்த மாட்டை போயிடலாங்களா?
ஆ சரி.
இவரோட பேருங்கய்யா?
இது முயலுங்க, முயல் குட்டி.
முயல்குட்டி. ஏன் முயல்குட்டின்னு பேர் வந்துச்சு இதுக்கு?
ஆமாம், மாடு ஜம்ப் அடித்து முயல் குட்டி மாதிரி பற தாய் போகுங்க.
பறந்துடும். இது எங்கெங்கய்யா வாங்கினது?
இது மாடு வந்து நாமக்கல் மாவட்டம் அலங்காநத்தத்தில் வாங்கினேங்க.
இங்கே.
அலங்காநத்தத்தில் குமாருங்கிறவர்கிட்ட வாங்கினேன்.
ம் சரிங்கய்யா. இது எத்தனை வாடி அடைச்சிருக்கீங்க?
இது ஒரு இது வாங்கி ஒரு ரெண்டு வருஷம் இருக்குங்க. ஒரு இருபது வாடி இருபத்தஞ்சி வாடி போயிருக்குங்க.
ம் சரிங்கய்யா. இது ம் சரிங்கய்யா.
ஆ. இந்த மாட்டுக்கு அப்புறமேல் வாங்குச்சுங்க.
இது எப்படிங்கய்யா அழகா எப்படி அடைப்பீங்க? மாலை கீழெல்லாம் கட்டி அடைப்பீங்களா இல்லை
மாடு இப்போ இப்போ தம்பி வந்து இதுக்கு அது என்ன ஊர் விழாப்பள்ளத்துக்கு போய் மாலை கட்டி தாங்க அவுத்தாருங்க.
விழுப்புரம்
அதை அதான் மாலையை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க.
அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க? அதுவும்
மாலைக்கு மட்டும் எங்களுக்கு அனுமதி
அனுமதி மாட்டேங்கிறாங்க. மாலைக்கு மட்டும் அனுமதி கொடுக்கணும்.
அதுக்கும்
ஆமாம்,
ஒரு மாட்டுங்களுக்கே வந்து எப்படின்னா, ஒரு மாடு ஆப்போசிட்ல வர்ற மாடு, இந்த மாடு போகிற மாடு, ஒரு எதுவுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா ஆப்போசிட்ல வந்து அடிக்கல என்ன பண்ணா அந்த மாலை தடுக்குது. ஒரு மாட்டுக்கு அடி பிடிக்காம மாலை கட்டாமல் இருந்துச்சுன்னா மாடு வந்து மாட்டுக்கு மாடு அடிக்கல என்ன பண்ணுது, மாட்டுக்கு வேகமாக அடி பிடிச்சிருது.
அடி பிடிக்காம.
ஒரு எலுமிச்சை பழம் கட்டுறதுக்கு கூட விட மாட்டேங்கிறாங்க.
ம்.
அதை செய்யணும். அதான்
அது செய்யணும்.
ஆனால் எலுமிச்சை பழம்லாம் நம்ம மாடு மாடு மோதிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் கட்டுறமே.
ஆமாம்,
அதான்.
எலுமிச்சை பழம் நேருக்கு நேர் நெத்தி இருந்தால் மாடு ஒதுங்கி போயிடும்.
எங்களுக்கு முன்ன வந்து மாலை கட்டுற அனுமதி கொடுக்கணும்.
ம் சரிங்க. அடுத்து அப்படியே அடுத்த மாட்டை போயிடலாங்களா?
ஆ சரி, வா எந்திரி எந்திரி எந்திர எந்திர எந்திரி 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 எந்திர.
ம். இவர் கேட்க மாட்டார் அதுக்கு. இவரோட பேருங்க ஐயா?
இது வந்து வாணி கருப்புங்க.
வாணி கருப்புங்களா?
ஆ,
இவர் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்?
இதை ஃபஸ்ட்டு மாடாக வாங்கினுங்க.
ஃபர்ஸ்ட் மாடே இவர் தானா?
இவர் கைக்குறிச்சி தமிழ் இருக்கார் இல்லைங்க, புதுக்கோட்டை க கைக்குறிச்சி தமிழ், அவர்கிட்ட வாங்கிச்சுங்க.
ஆ ஆ. ம் ம்.
இந்த மாடு நின்று விளையாடுங்க, நின்று விளையாடு.
என்ன விளையாடும் பார்க்கறதுக்கான பச்சை புள்ள மாதிரியே இருக்காப்புல.
ஆமாம், அமைதியாக இருக்குங்க.
ம் சரிங்கய்யா. அப்படியே அடுத்த மாட்டை போயிடலாங்க ஐயா.
ஆமாம்.
இவரோட பேருங்க ஐயா?
இந்த மூட்டு இந்த மாட்டு பேர் மூக்கங்க. ஏ போ போ போடா, இங்கிட்டு இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வந்துருங்க.
மூக்கன். இவருக்கு யாரும் நேர்லயே நிற்க கூடாது அதுக்கு.
ஆமாம் ஆமாம், பா பா பா. மூக்கனுங்க.
ம். இவர் எங்கங்க ஐயா வாங்கினது?
இது சிவகங்கையில் வாங்கிச்சுங்க.
சிவகங்கைங்களா?
சிவகங்கையில்
ம். இவர் எங்கெங்க அடைச்சிருக்காப்புல?
இது ஒரு எட்டு பத்து வாடி அடைச்சிருக்குதுங்க.
இவரும் பத்து வாடி.
ஆ, பத்து வாடி அடைச்சிருக்குது
ம் சரிங்கய்யா. வாங்க அப்படியே அந்த பின்னாடி ஒருத்தர் இருக்காப்புலையே, அவர்கிட்ட போயிடலாம்.
இது. சரி.
இவரோட பேருங்கய்யா?
இது மகா மகாமுனி, எங்கள் குலதெய்வத்து பேருங்க.
மகா மகாமுனி. இவர் எங்கங்க ஐயா வாங்கினவர்?
இது வந்து பி மேட்டூர் இல்லைங்க.
இங்கேங்களா?
ஆ, பி மேட்டூர்.
மூர்த்தி அண்ணிட்ட வாங்கணும்.
ம். இவர் எத்தனை வாடிங்க அடைச்சிருக்காரு? இவர் எப்படி
இதே பத்து ஐம்பது வாடி அடைச்சாச்சுங்க. பத்து ஐம்பது வாடி அடைச்சி.
இவர் எப்படிங்கய்யா போக்கில் வருவாருங்களா இல்லை விளையாண்டு வருவாரா?
இல்லைங்க, வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு போவாருங்க.
மற்ற ஒரு சுற்றி சுற்றிட்டு ஓடிடுவார், அவ்வளோதான் கரெக்டாக.
ஆ, வெளியே வருவார். வெளியே வந்து ஒரு ரவுண்ட் அடிப்பார். ரவுண்ட் வரவங்கள தான் அதான் அவங்ககிட்ட போயிடுறாங்கல்ல.
இதுவரையும் பிடிச்சது இல்லை. எது எல்லா மாடும் பிடிச்சது இல்லைங்க.
எல்லா மாடும் உங்களுக்கு இந்த மாடுகள்லாம் வளர்க்கும் போது நமக்கு இந்த இடத்துக்கு வந்தா ஒரு டெய்லியும் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்களா?
ஆமாம். நான் வந்து அஷ்டமி, நவமி, பாட்டிமை, எனக்கு சந்திராஷ்டமம், இந்த மாதிரி நாட்களில் நான் இங்கே இருப்பேன்.
இங்க இருப்பீங்க
இங்கே இருப்பேங்க. வெளியூர் வெளியூர் போகலைன்னா வந்துடுவேங்க.
கண்டிப்பா, அங்க வந்துடுவீங்க
இந்த இந்த பகுதியில் வந்தேன்னா அப்படியே வந்து பார்த்துட்டு போயிடுவேன். பையனுங்க இருப்பாங்க, பார்த்துட்டு போயிடுவேன்.
இங்க கண்டிப்பா. சரிங்கய்யா.
சரி.
ம் வணக்கம் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த கட்டுத்தரையோட படை. இவர்கள் தான் வந்து முடிஞ்சிருச்சு. முக்கால்வாசி வீடியோ எடுத்து முடிச்சாச்சு. எடுத்து முடிச்சோன்னா ஒரு நிறைய குறைகள் சொல்லியிருப்போம். ஜல்லிக்கட்டில் இது மட்டும்தான் எங்களுக்கு குறைகள்லாம் நிறைய இருக்குது. இதெல்லாம் ஒரு முக்கியமான குறைகள். ஜல்லிக்கட்டு காளை வளர்க்குறதும் சரி, ஜல்லிக்கட்டில் போயிட்டு அடைக்கிறதும் சரி, அந்த டிவியில் நீங்கள் பார்க்குற அந்த ஒரு செகண்ட் வந்து அதுக்கு பின்னாடி நிறைய வழிகள் இருக்குது. அதுக்கு பின்னாடி அந்த மாடை அடைக்கிறது, அந்த மாடுபிடி வீரர்கள் அங்கே வரிசையில் நின்று அந்த டிஷர்ட் வாங்கிட்டு உள்ளே வர்றது, அந்த டோக்கன் வாங்குறது, அந்த மாடை பொட்டு அலங்காரம்லாம் வச்சு அந்த மாடை வந்து அந்த வாடியில் ஏற்றிட்டு அந்த மா ஆட்டோவில் ஏற்றிட்டு இங்கேருந்து ரொம்ப தூரம் கிட்டத்தட்ட நம்மலாம் ஒரு பஸ்ஸில் போனோம்னாலே முடியாது. பஸ்ஸில் போனோம்னாலே ரொம்ப ஒரு ஐம்பது கிலோமீட்டர் போனோம்னாலே ஒரு மாதிரி ஆகிடும். ஆனால் பசங்க பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிலோமீட்டராக இருந்தாலும் சரி, இரநூத்தம்பது கிலோமீட்டராக இருந்தாலும் சரி, எல்லாம் என்ன பண்ணிடுவாங்க, ஆட்டோவில் ஏறி உட்காந்துக்குவாங்க. ஏறி உட்காந்துக்கிட்டு ஆச்சு பூச்சின்னு சொல்லிட்டு அதை ஒரு அலப்பறை பண்ணிட்டு போயிடுவாங்க. பொங்கல் நெருங்கிக்கிட்டே இருக்குது. பொங்கல் வரத்துக்காக மட்டுமே இந்த வீடியோலாம் அதிகம் எடுத்து போட்டுட்டு இருக்கோம். ஜல்லிக்கட்டு மாடு எங்கேயா போணுச்சுனாலும் சரி, உங்கள் நீங்கள் ஏதாவது தெரியாத மக்கள் இதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஜல்லிக்கட்டு மாடு போணுச்சுன்னா அந்த பஸ்ஸாக இருக்கட்டும் கொஞ்சம் ஓரம் கட்டிக்கிங்க, காராக இருக்கட்டும் கொஞ்சம் ஜல்லிக்கட்டு மாடுக்கு வழி விட்டுருங்க. ஏன்னா அந்த ஆட்டோ வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, மாடு வந்து உலட்டும். கார்லாம் கொஞ்சம் ஒதுக்கி நின்றுக்கிங்க. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. நிறைய வீடியோ இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு வீடியோ, பாரம்பரிய வீடியோ மட்டும்தான் நம்ம போட்டுருக்கோம். வேறு எந்த வீடியோவும் போட மாட்டோம். மித்தபடி வேறு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க. நம்ம அதுக்கு தகுந்த சேனலை உங்கள்கிட்ட சொல்கிறோம். அந்த சேனலை நீங்கள் பார்த்தீங்க. பாய். சில ஒல்லி எப்படி இன்னும் அப்படின்னுங்க.